சேல் சேல் மலிவு மலிவு மலிவு.
இருங்க அப்படி பாட்டம் காட்டுறேன். 1 2 3 4 5.
எல்லாம் வேறு வேறு மெட்டீரியலாக இருக்கு என்ன
ஓ, ஒவ்வொரு மெட்டீரியல் அடிப்பேன் நான்.
பாருங்க. இப்போ வந்து டைம் வந்து 8 மணி ஆகும். 8 மணிக்கு கூட நிறைய பேர் இந்த உடுப்புகள் எடுத்து கொண்டிருக்கிறோம் என்ன.
இந்த சேல் ஒரு இடத்துலையும் கிடைக்காது, கட்டாயம் எல்லாரும் வாங்க. 500 500 500 500 500.
ஹலோ காய்ஸ், வருடகிருதி சேல் வந்து முற்றவெளியில் போட்டு கொண்டிருக்கிறோம். முற்றவெளியில் வந்து ஏராளமான கடைகள் இருந்தாலும் வந்து இதில் ஒரு கடையில் வந்து பிரம்மாண்டமாக நிறைய உடுப்புகள் இருக்குது. எல்லாம் மலிவு சேலில் போய் கொண்டிருக்குது. என்னென்ன விலையில் போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
வணக்கம்.
என்னென்ன மாதிரி என்னென்ன விலையில் போகுது உடுப்புகள் எல்லாம்
எதை எடுத்தாலும் 500 அண்ணா, எதை எடுத்தாலும்.
ஒவ்வொன்றா பார்ப்போம். என்ன
டிஷர்ட்டுக்கு இதுவும் 500 எதை எடுத்தாலுமே.
வளர்ந்தோருக்கானது
ஓ, வேண்டிய சைஸுக்கு எக்ஸ்எல்லுக்கு லார்ஜுக்கு மீடியம் வேண்டிய சைஸ் தரலாம்.
என்ன மெட்டீரியல் என்ன இதெல்லாம்?
இது வந்து 4A material புடவை. சின்ன சைஸுக்கு சின்ன சைஸ் 500 பாப்கார்ன் இது வாங்கோ.
இதுகளை இந்த இந்த பாருங்க, இந்த பாப்கார்ன் இந்த பாருங்க, அழகழகாக எல்லாம் கேங் பண்ணி விட்டுருக்கணும் என்ன.
ஷர்ட்டுக்கு ஷர்ட் இதே 500 ரூபா தான். இது
500 ரூபா சார். இப்போ வந்து நல்ல நைட் ஆகி வந்து இந்த இடங்களுக்கு மக்கள் வர்றது குறையே இல்லை. நைட் ஆகி சின்ன சைஸ், சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குமே.
இது சின்ன சைஸ் தான். ஓ, நல்லா இருக்கும்.
எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது 500 ரூபா தான்.
500 ரூபா தான்.
எதை எடுத்தாலும் 500 ரூபா தான் வருவா.
இந்த கடை செய்து கொண்டிருக்கணும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, அண்ணா கோவி கோவி விற்று கொண்டிருக்கிறார் பாருங்க.
இது பாப்கார்ன் புடவை எதை எடுத்தாலும் 500 ரூபா. இது 500 ரூபா தான்.
எதை எடுத்தாலும் 500 ரூபா தான். பாப்போம், அடுத்த பாப்போம். இந்த பாருங்க உடுப்புகள்.
இது லார்ஜ் பாப்கார்ன் புடவை லார்ஜ்
ஓகே, 500 ரூபா.
500, அதுவும் 500 ரூபா தான்.
500 மெட்டீரியலை பாருங்க, தரங்களெல்லாம். எத்தனையாம் தேதி வரை நிற்பீங்க அண்ணது?
நான் முதலாம் தேதி வர காட்டி நிற்பேன்.
முதலாம் தேதி வரை நிற்பீங்க.
ஓ ஓ, இதுவும் 500 ரூபா தான்.
அப்போ நாலு இருக்கு, 2 நாள் இருக்கு. நம்ம பார்ப்போம், அவன்டா பார்ப்போம்.
இதுவும் 500 ரூபா. ஒரு இடத்துலையும் கிடைக்காது. இதுவும் 500 ரூபா தான்.
500 ரூபா தான். எங்கே எங்கேயும் கிடைக்கும்.
பெரிய ஆக்கால்ட்டு
ஓகே, மரே இந்த இதுக்கு வார பாதியை முதல் சொல்லிட்டு முட்டை வழியிலையும் ஓட்டத்தில் இருக்குன்னு சொன்னா தானே.
அப்படி அங்கால வாங்க. பின்னுக்கால வந்து கடைசி நடுவுலைக்கு பின்னுக்கு பின் சைடில் கடைக்கு நடு சைடில் முதலாம் பேஜ்.
ஓகே, கடைக்கு நடு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இன்னும் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டி கொண்டு இருக்கிறேன் பாருங்க. அண்ணா வேண்டிய மாதிரி இருக்கு என்ன டிசைன்.
இதுவும் 500 ரூபா தான். வேண்டிய மாதிரி டிசைன், வேண்டிய டிசைன் வாங்க. 500 ரூபா மிஸ் பண்ண வேணா, வாங்க எல்லாரும்.
500,
இது 750 ஷர்ட் 750 750 பெரிய ஆக்கால்ட்டு ரோல் சீரி ரோல் சீரி.
750 ரூபா. 750 ரூபா பெரிய ஆக்களுக்குரிய என்ன மெட்டீரியல் இது? எல்லாம் வேற வேற மெட்டீரியலாக இருக்கு என்ன.
ஓ, ஒவ்வொரு மெட்டீரியல் அடிப்பேன் நான்.
எல்லாம் அழகான உடுப்புகள்லாம் கொஞ்சம் தொப்பாக இருக்கு.
1200 பாப்கார்ன் போட 1200.
1200 ரூபா. இதில் பச்செல்லாம் அடிச்சிருக்கு நம்ம.
ஓ,
இந்த இது வழியெல்லாம் அடிச்சிருக்கு நம்ம எல்லாம் வேறு அவுட்ல.
பேங்காக் பேங்காக்.
ஓகே, வேறு இந்த வேறு இந்த வேறு விஸ்கோஸ், விஸ்கோஸ் நல்ல பிராண்டு விஸ்கோஸ்.
இது விஸ்கோஸ் போட. இது 750 750. ஓ, நல்ல பிராண்ட், வேண்டிய கலர் வேண்டிய சைஸ் தரலாம்.
இந்த வேறு சைஸ் தரலாம். இங்கெல்லாம் இருக்கு.
750 750.
ஓகே, இங்கே வேறு இந்த இதுகளை பாருங்க, இதுகளை இந்த வேறு
1200. இது 1200 பெரிய சைஸ்.
1200 ரூபா பெரிய சைஸ். இந்த வேறுங்க பாருங்க, உடுப்புலாம் அவ்வளோ இருக்குன்னு.
ஓடியோ ஓடியோ ஓடியோ
இந்த வேறுங்க அண்ணன் சொல்லி சொல்லி கோய் கோய் வித்து கொண்டு
இதுவும் 1200 1200.
1100 ரூபா அது.
இது
1100 ரூபா.
பாருங்க அண்ணே, பாருங்க.
இந்த பாருங்க உடுப்பு
மலிவு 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 மலிவு.
எக்கச்சக்கமா
Sale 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 மலிவு மலிவு மலிவு.
இது கை நீட்டம் 1500.
எக்கச்சக்கமா
இது 1500.
1500, 1500. பாருங்க, இதில் எல்லாம் கோய் கோய் வித்து கொண்டு டிஷர்ட் எல்லாம் பாருங்க.
டிஷர்ட்டுக்கு டிஷர்ட்
இந்த பாருங்க, 500 500 500 500 500.
இது 500. பெரிய சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் காடிமைக்கு.
பாருங்க, 500 ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்கு. இந்த பாருங்க, உங்களை காட்டுறேன் பாருங்க. அந்த கடைக்கு வழியிலேருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கடையை பாருங்க. இந்த நிறைய சேல், நிறைய பேர் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இடங்கள்
இன்னும் 2 நாள் தான் இன்னைக்கு மிஸ் பண்ணவான, கட்டாயம் எல்லாரும் வாங்க.
எங்கே பாருங்க, டிஷர்ட் எல்லாம் உள்ளேயும் இல்லாமல் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க உள்ள, இந்த பாருங்க
சரிங்க, அப்படி பாட்டம் காட்டுறேன்.
அந்த உள்ள அந்த இதுகளை காட்டு.
ரெக் ஷூட், ரெக் ஷூட் 500, இதுவும் 500 ரூபா.
ரெக் ஷோட் பாருங்க, 500 ரூபா.
ஒரு இடத்துல இருந்தா வந்து பாருங்க. ஆசைஹித்தை.
ஓகே, இந்த பாருங்க, இந்த பாருங்க,
இது பெரிய சைஸ் 1000 ரூபா, 1000 ரூபா.
பெரிய சைஸ் 1000 ரூபா. இந்த பாருங்க, வேண்டிய மாதிரி இருக்குல்ல.
பெரிய சைஸ் டிஷர்ட்டுக்கு வாங்க.
எவ்வளோ வந்து?
500 500 ரூபா.
500 ரூபா.
ஒரு இடத்துல மீக்காது இந்த விலைக்கு.
இந்த விலைக்கு இருக்கா?
வாங்க.
ஓகே,
டிஷர்ட்டுக்கு டிஷர்ட்டு
T-shirt okay. இந்த அண்ணா பாருங்க, பிசினஸ் எப்படி
500 500 500 500 500 500 500 500 500 ரூபா பாருங்க.
பாருங்க, 500 ரூபாய்க்கு பாருங்க, நல்லா இருக்கு. என்ன செலெக்ஷன் எல்லாமே இருக்கா?
நல்லா இருக்கு.
அவர் சைஸ்
வேண்டிய செலெக்ஷன் தரலாம் வாங்க. சைஸ் எக்ஸ்எல்லேருந்து 2XL அகாடமிக்கு வாங்க. மிஸ் பண்ண வாங்க.
பாருங்க, நிறைய கிடக்கு. இந்த பாருங்க, கட்டு கட்டாக வச்சுக்கிறீங்க என்ன?
கட்டு கட்டாய்க்கு வாங்க.
இந்த பாருங்க, கட்டு கடை பாருங்க.
முடிய முடிய சாமான் போடுவேன், முடிய முடிய சாமான் போடுவேன். கட்டாயம் வாங்க. எல்லாம்
பாருங்க, நீங்கள் தொடர்ச்சியாக அந்த புது வருஷத்தை கொண்டாடுறதுக்கு சாமான் எல்லாம் விற்று கொண்டு தான் இருக்கணும் பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, நிறைய பேர் எல்லாம் இதில் நிற்கணும் பாருங்க. வந்து இந்த டைம் ஆகி நல்ல நைட் டைம் ஆகி கிரௌடாக தான் இருக்குது. இந்த டைம் சேல் போய் கொண்டு இருக்குது. என்ன உங்களோட கடை வேறு எங்கே இருக்குது?
குருநாகல்ல வைக்கிறோண்டு, கொழும்பு எல்லா இடத்துல பெரிய கார்மெண்ட் உண்டு எங்களுக்கு.
பூர்ணாகல்ல. ஓகே, ஆன்லைன் இது செய்கிறீங்க, shopping செய்கிறீங்களா?
ஆன்லைன் செய்யலாம்.
ஓகே, உங்களோட ஃபோன் நம்பருக்கா சொல்லுங்க. என்னென்ன
077 952 99 89. கட்டாயமாக அந்த நம்பருக்கு மெசேஜ் ஒன்று தாங்க. சாமணிக்கு எடுக்கலாம், வாங்கலாம்.
சாமான் எடுக்கலாம், எங்கே இருந்தும் சாமான் வாங்கலாம். வாங்க, நீங்கள் கொமெண்டில் பண்ணுற நீங்கள் ஆன்லைன் டெலிவரி இருக்கான்னு சொல்லி இவங்களை கண்டாக்ட் பண்ணி பாருங்க.
ஆ
ஓகே இருந்தால் பொருட்களை வாங்க முடியுமா இருக்குமே. இந்த பாருங்க, அன்னை முறையில் போய் கோவி கோவி விற்று கொண்டிருக்க நம்ம பாருங்க. இந்த பாருங்க சாமான்கள், இந்த இதுகளெல்லாம் இதை போட்டோம். என்ன எவ்வளோ போகுது அதுகளெல்லாம்?
போட்டோம். இது இது 1000 ரூபா, 1000 ரூபா.
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன சேனல் எழுதி இருக்கு அதில் பாருங்க. அதோட அங்கால இருக்கு அந்த போட்டாங்களா 500 ரூபா.
இது 500 ரூபா.
இந்த பாருங்க, இந்த பாருங்க,
இதுவும் 500 ரூபா, இதுவும் 500 ரூபா.
500 ரூபா.
ஒரு இடத்துலையும் தராது.
அதுதான். இந்த பாருங்க, ஓகே, 500 ரூபா போகுதா?
500 ரூபா. ஆயிருங்க அப்படி.
ஓகே, இந்த இந்த பாருங்க, இந்த பாருங்க,
இதுவும் 500 ரூபா பாருங்க. 1 2 3 4 5 6 7. இதுவும் 500 ரூபா தான் பாருங்க.
500 ரூபா பாருங்க. இந்த பாருங்க,
இதுவும் 500 ரூபா பாருங்க. இது 500 500 500 500.
500 ரூபா பாருங்க. இந்த பாருங்க 500 ரூபா பாருங்க. நல்லா இருக்குது பாருங்க. ஒயிட் கலரில் எழுத்தெல்லாம் கொடுத்தபடி நல்லா தான் இருக்குது பாருங்க. நிறைய கிடக்கு, வேண்டிய மாதிரி நிறைய கிடக்கு. இதெல்லாம் பாப்கார்ன் மெட்டீரியலானே.
ஓ பாப்கார்ன் பாப்கார்ன் டீக்கு வேறு வேறு மெட்டீரியல், ஒவ்வொரு ஒரு மெட்டீரியல் நான் அடிப்பேன்.
இந்த பாருங்க அந்த மாதிரி இருக்குது சாமான் எல்லாம். இந்த பாருங்க இதெல்லாம் எவ்வளோ?
இது 1500 ரூபா.
1500 ரூபா பாப்கார்ன் மெட்டீரியல்.
கை நீட்டம் 1500 ரூபா, கை கட்ட 1500 ரூபா.
ஓகே, அந்த கலர் நல்லா இருக்குது பாருங்க. அதற்கு அடுங்க பாருங்க, சில பேருக்கு இது நல்லா பிடிக்கும் பாருங்க.
1500 பாருங்க, 1500 கை நீட்டம்.
1500 ரூபாய்க்கு பாருங்க. இந்த செலெக்ஷன் கொஞ்சம் காட்டுறீங்களா? இதில் நல்லா இருக்கும் கொஞ்சம் செலெக்ஷன் பாருங்க.
செலெக்ஷனா 1500 இது பாருங்க.
பாருங்க கஸ்டமர் எல்லாம் வாங்கி கொண்டு தான் இருக்காங்க பாருங்க.
இது 1500.
பாருங்க 1500. ஓகே ஓகே பாருங்க கஸ்டமர் வந்து எடுத்து கொண்டிருக்கிறாங்க உடுப்புகள் எல்லாம். இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு லோங்கா இந்த கடை இருக்குன்னு சொல்லி. எல்லாம் வந்து மென் செலெக்ஷன் என்ன எல்லாமே மென் செலெக்ஷன். தனி பாசிட்டிவ் திங்கிங் கண்டு எழுதியிருக்கு இதுலையே.
எதை எடுத்தாலும் 500 ரூபா.
வேண்டிய மாதிரி நீங்கள் இதில் போட்டு கொண்டு போய் உங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும் இந்த போட. என்ன
அது நல்லா இருக்கும் போட்டு போனா பாருங்க.
ஓகே பாருங்க, இந்த பாருங்க இந்த பாருங்க டிஷர்ட் எல்லாம் இருக்குது.
கட்டாயம் வாங்க.
இந்த இதுகளெல்லாம் நல்லா இருக்கும் இந்த பட்ஜெட்.
புது வருஷத்துக்கு இந்த சேல் ஒரு இடத்துலையும் கிடைக்காது. கட்டாயம் எல்லாரும் வாங்க. எதை எடுத்தாலும் 500 ரூபா தான் வாங்க.
இந்த பாருங்க இந்த மென் செலெக்ஷனில் வந்து நிறைய பேர் நிற்கிறோம் பாருங்க. இந்த மென் செலெக்ஷனில் நிறைய பேர் வந்து ஆடைகள் எடுக்கணும். பாய்ஸின் ஆடைகள்லாம் நான் எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. நீங்கள் பாய்ஸின் ஆடை என்று கேட்குற நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் ரெண்டு எடுத்து கொண்டு நிற்கிறேன் பாருங்க. பாருங்க இப்போ வந்து டைம் வந்து 8 மணி ஆகும். 8 மணிக்கு கூட நிறைய பேர் நின்று அந்த உடுப்பில் எடுத்து கொண்டு நிற்கிறோம். என்ன இந்த பாருங்க பிள்ளையோட எல்லாம் வந்து ஃபேமிலியானண்டெல்லாம் உடுப்பில் எடுத்து கொண்டு நிற்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க கோவி கோவி முற்ற வழியில் தான் வந்து இந்த விற்பனை இடம் பெற்று கொண்டு இந்த கடைசி லைனில் இந்த கடையை நீங்கள் பார்க்க தனியாக தனித்துவமாக தெரியும், தனியாக தெரியும். மெயின் செலெக்ஷன் சொல்லி நீளமாக இந்த கடை உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து எடுக்கணுமே இருக்கு.